பன்னிரு திருமுறைகள். பன்னிரு திருமுறைகள் என்பவை பல்லவர் காலத்திலும் அதன் பின்னரும் தோன்றிய சைவ சமய நூல்களின் தொகுப்பாகும். இவை திருமுறைகள் என்றும் அறியப்படுகின்றன. இவை மொத்தம் பன்னிரண்டு திருமுறைகளாக வகுக்கப்பட்டுள்ளன. பத்தாம் நூற்றாண்டில் இராஜராஜ சோழனின் ஆட்சியின் போது சிதம்பரம் கோயிலே கவனிப்பாரற்று கிடந்த திருமுறைகள் பூச்சிகளால் அரிக்கப்பட்டு அழிந்தவை போக எஞ்சியவற்றை நம்பியாண்டார் நம்பி என்பவர் திருமுறைகளாக தொகுத்தார். சைவ திருமுறைகள் பல அற்புதங்களை செய்யக்கூடியது. அந்த திருமுறைகளின் அற்புதங்களை நாம் பின்னர் பார்க்கலாம். திருமுறைகள் பழந்தமிழ் இசையொட்டிய பண்களுடன் பாடப்பட்டு வருகின்றன. சைவ கோயில்களிலும் சைவர்கள் வீடுகளிலும் பாடசாலை முதலிய இடங்களிலும் சமய நிகழ்ச்சிகளின் போதும் திருமுறைகள் இன்றளவும் பாடப்பட்டு வருகின்றன. திருச்சிற்றம்பலம். முதல் திருமுறை தேவாரம், ஆசிரியர் திருஞான சம்பந்தர். இரண்டாம் திருமுறை தேவாரம், ஆசிரியர் திருஞான சம்பந்தர். மூன்றாம் திருமுறை தேவாரம், ஆசிரியர் திருஞான சம்பந்தர். நான்காம் திருமுறை தேவாரம், ஆசிரியர் திருநாவுக்கரசர். ஐந்தாம் திருமுறை தேவாரம், ஆசிரியர் திருநாவுக்கரசர். ஆறாம் திருமுறை தேவாரம், ஆசிரியர் திருநாவுக்கரசர். ஏழாம் திருமுறை தேவாரம், ஆசிரியர் சுந்தரர். மூவர் பாடிய தேவாரம். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் ஆகிய மூவரும் பாடியது தேவாரம். எட்டாம் திருமுறை திருவாசகம் திருக்கோவையார், ஆசிரியர் மாணிக்க வாசகர். ஒன்பதாம் திருமுறை திருவிசைப்பா, ஆசிரியர் திருமாளிகை தேவர். ஒன்பதாம் திருமுறை திருவிசைப்பா கருவூர் தேவர். ஒன்பதாம் திருமுறை திருவிசைப்பா, ஆசிரியர் பூந்துருத்தி நம்பி காடநம்பி. ஒன்பதாம் திருமுறை திருவிசைப்பா, ஆசிரியர் கண்டராதித்தர். ஒன்பதாம் திருமுறை திருவிசைப்பா, ஆசிரியர் வேணாட்டடிகள். ஒன்பதாம் திருமுறை திருவிசைப்பா திருவாலிய முதனார்.
ஒன்பதாம் திருமுறை திருவிசைப்பா ஆசிரியர் புருட்டோத்தம நம்பி. ஒன்பதாம் திருமுறை திருவிசைப்பா ஆசிரியர் சேதிராயர். ஒன்பதாம் திருமுறை திருப்பல்லாண்டு ஆசிரியர் சேந்தனார். பத்தாம் திருமுறை திருமந்திரம் ஆசிரியர் திருமூலர். பதினோராம் திருமுறை திருமுகப்பாசுரம் ஆசிரியர் திருவாலவா உடையார். பதினோராம் திருமுறை திரு ஆலங்காடு மூத்த திருப்பதிகம் மூத்த திருப்பதிகம் திரு இரட்டை மணிமாலை அற்புத திருவந்தாதி ஆசிரியர் காரைக்கால் அம்மையார். கஷேத்திர திருவெண்பா ஆசிரியர் ஐயடிகள் காடவர்கோன் நாயனார். பொன் வண்ண தந்தாதி திருவாரூர் மும்மணிக்கோவை திருக்கைலாய ஞான உலா சேரன்மான் பெருமான் நாயனார். கைலை பாதி காளஹத்தி பாதி அந்தாதி திரு ஈங்கோய் மலை எழுபது திருவலஞ்சுழி மும்மணிக்கோவை திருவெழுகூற்றிருக்கை பெருந்தேவபாணி கோபப்பிரசாதம் கார் எட்டு போற்றி திருக்கலிவெண்பா திருமுருகாற்றுப்படை திரு கண்ணப்ப தேவர் திருமரம் வீரத்தேவ நாயனார். திரு கண்ணப்ப தேவர் திருமரம் கல்லாட தேவநாயனார். மூத்த நாயனார் திரு இரட்டை மணிமாலை சிவபெருமான் திரு இரட்டை மணிமாலை சிவபெருமான் திரு அந்தாதி கபிலதேவ நாயனார். சிவபெருமான் திரு அந்தாதி பரணதேவ நாயனார். சிவபெருமான் மும்மணிக்கோவை இளம்பெருமான் அடிகள். மூத்த பிள்ளையார் திரு மும்மணிக்கோவை அதிராவடிகள். கோயில் நான்மணி மாலை திருக்கழுமல மும்மணிக்கோவை திருவிடைமருதூர் மும்மணிக்கோவை திருவேகம்பமுடையார் திருவந்தாதி திருவொற்றியூர் ஒருபா ஒருபது ஆசிரியர் பட்டினத்தார். திருநாரையூர் விநாயகர் திரு இரட்டை மணிமாலை கோயில் திருப்பண்ணியர் விருத்தம் திருத்தொண்டர் திருவந்தாதி ஆளுடைய பிள்ளையார் திருவந்தாதி ஆளுடைய பிள்ளையார் திருசண்பை விருத்தம் ஆளுடைய பிள்ளையார் திருமும்மணிக்கோவை ஆளுடைய பிள்ளையார் திரு உலா மாலை ஆளுடைய பிள்ளையார் திருக்களம்பகம் ஆளுடைய பிள்ளையார் திருத்தொகை திருநாவுக்கரசர் திரு ஏகாதசமாலை ஆசிரியர் நம்பியாண்டார் நம்பி. பன்னிரண்டாம் திருமுறை பெரிய புராணம் ஆசிரியர் சேக்கிழார் பெருமான். இந்த பன்னிரண்டு திருமுறைகளையும் சிவனடியார்களாகிய நாம் தினமும் ஓதி நற்பயனை பெறுவோமாக. திருச்சிற்றம்பலம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
சிவா சிவாய போற்றியே நமச்சிவாய போற்றியே பிறப்பறுக்கும் ஏகனே பொறுத்தருள் அநேகனே. பரம்பொருள் உன்னாமத்தை கரங்குவித்து பாடினோம், இறப்பிலி உன் கால்களை சிவங்குவித்து தேடினோம்.